நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு முதல் கட்டமாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகள் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதற்கான வாட்ஸ்அப் குரூப் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொரு ஆசிரியர்களும் இணைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம நம்மளுடைய சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலயுமே அந்த குரூப்பினுடைய லிங்க் நம்ம சென்ட் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி ஆசிரியர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. இதுல தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடத்திற்கு தனித்தனி குழு உருவாக்கப்பட்டு அந்த பயிற்சிகள் உங்களுக்கு அங்கு நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகள் உருவாக்கியிருக்கோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாட குரூப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், சோ அவர்களுக்கு படிக்க வேண்டிய கையில் இருக்க வேண்டிய புத்தகம், அந்த புத்தகத்தினுடைய தகவல்கள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புத்தகத்தை முதல்ல நீங்க தயார் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து அந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்கு பயிற்சிகள் நம்ம ஆரம்பித்து அந்த பயிற்சிகளுக்கு அடுத்து ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ அதற்கான பிளான் ஷெட்யூல் எல்லாமே அடுத்த ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். முதல்ல வாட்ஸ்அப் குழுவை முழுமையாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இனி வேற எந்த சூழ்நிலையிலையும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதியதாக வாட்ஸ்அப் குரூப் நம்ம ஓபன் பண்ண முடியாது. ஸோ இந்த குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல ஏற்கனவே தமிழ் பாடப்பிரிவாக இருக்கட்டும், வரலாறு பாடப்பிரிவா இருக்கட்டும், உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கையில் இருக்க வேண்டிய மூல புத்தகத்தினுடைய தகவல் கொடுத்திருக்கிறேன். சரிங்களா? சோ அந்த லிஸ்ட்டை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதுல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்காக நம்ம இந்த லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்திருப்போம். இதுல ஒவ்வொரு யூனிட்டுக்குமே, யூனிட் ஒன்னுக்கு வந்து திராவிட மொழிகள் அகத்தியலிங்கமா இருக்கட்டும், தமிழ் மொழி வரலாறு சக்திவேலாக இருக்கட்டும், இக்கால மொழியியல் முத்து சண்முகம் யூனிட் டூவுக்கு, யூனிட் த்ரீ தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள், நன்னூல் எழுத்து சொல் சோம இளவரசு அவர்களுடைய புக்கு, யாப்பு தமிழண்ணல், தண்டி அலங்காரம் திருஞான சம்பந்தர் அல்லது புலியூர் கேசிகன் அவருடைய புத்தகம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு புத்தகங்களும் நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு லிஸ்ட் பண்ணி நான் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லிஸ்ட்ல கடைசியில வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், one line question and answer வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருப்போம். கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூன்று புத்தகம் இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி புத்தகத்தோட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், பினிஷ் பண்ணியிருப்போம். இதுல உங்களுக்கு அடுத்து யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்னு வரைக்கும் one line question and answer உங்களுக்கு இதுதான் நம்ம அடுத்து பயிற்சியாக நம்ம கொடுக்கக்கூடியது. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், புத்து ஒன்பது வால்யூமா நம்ம இதை தொகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலமும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒன்லைன் பயிற்சியாகவும் நம்ம கொடுக்க போறோம். சோ ஒவ்வொரு புத்தகமாக நம்ம சொல்லி அந்த புத்தகத்திலிருந்து பயிற்சி நம்ம கொடுக்க போறோம். ஆக இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களை நீங்க முழுமையாக என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த ஒன்லைனை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். இது போக உங்களுக்கு முழு மாடல் டெஸ்ட், ஃபுல் மாடல் டெஸ்டா வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்னு வரைக்கும் மொத்தம் ஆறாயிரம் வினா விடைகள் டாபிக் வைஸா நம்ம அதுவுமே இந்த PGTRBக்கு டிஆர்பி ஸ்டாண்டர்ட்ல நம்ம இறுதி கட்டமாக ரிவிஷன் பண்ணுவதற்கு இது ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சியாக கொடுக்க போறோம். நிறைய ஆசிரியர்கள் வந்து இந்த ஒன்லைன் ஓட சாம்பிள் வேணும், ஒன்லைனை எப்படி பயன்படுத்திக்கணும், ஸோ இதுதான் நிறைய பேர் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய கேள்வி. இந்த ஒன்லைன் எனக்கு வேணும்ட்டு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டோருங்கிற பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னாலே இதற்கான அனைத்து சாம்பிளும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள் நீங்க வாங்கி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி அந்த புக்ல நீங்க அண்டர்லைன் பண்ணி நீங்க நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இல்ல என்னால அதை ஃபாலோ பண்ண முடியலங்கிற பட்சத்துல அதிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள இந்த ஒன்லைனை நீங்க முழுமையாக வாங்கிக்கலாம். இந்த ஒன்லைனுடைய சாம்பிள் என்ன, அதுதான் இந்த வீடியோ, சரிங்களா? அடுத்து உங்களுக்கு நம்ம டெஸ்ட்டுக்கான பிளான் கொடுத்து ஷெடியூல் கொடுத்து அடுத்து பயிற்சிக்கான ஷெடியூல் கொடுத்து நம்ம கொண்டு போக போறோம். ஆகவே நீங்க ஒன்லைன் அல்லது இந்த மூல புத்தகத்தை முதல்ல நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். ஸோ அது போக ஆறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எது தேவைங்கிற பட்சத்துலயும் நீங்க பயன்படுத்திக்கலாம். மொத்தம் ஒன்பது வால்யூம். இந்த ஒன்பது வால்யூம்ல முதல் வால்யூம் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த முதல் வால்யூமுடைய டீடைல் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முதல் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற எதையுமே இங்க பார்க்க வேண்டியதில்லை. முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடியது மூல புத்தகம். முதல் யூனிட்ல இருந்து மூன்றாவது யூனிட் வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூத்தி நான்கு பக்கங்கள் இதுல இருக்குது. இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு பக்கங்களை நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம், இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொருளடக்கம் கொடுத்துரும். மொழி அமைப்பு வரலாறு, தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், மொழியின் தோற்றம் சொல்லி உங்களுக்கு அதற்கான ஷெட்யூல் ஃபுல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஒரு யூனிட் முடிஞ்சோன்னா ரெண்டாவது யூனிட்டுக்கான டாபிக், மூணாவது யூனிட்டுக்கான டாபிக் இந்த மூன்று புத்த மூன்று யூனிட்டையுமே முழுமையாக உள்ளடக்கி இந்த முதல் புத்தகமானது தயார் பண்ணியிருக்கோம். ஒன்லைனா பாயிண்ட் பை பாயிண்டா அனைத்து தகவல்களும் PGTRB க்கு தேவையானது ஃபுல்லாமே முதல் மூன்று மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் முதல் புத்தகமாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முதல் புத்தகத்தினுடைய தகவல். இரண்டாவது புத்தகம் சொல்லி பார்க்கும்போது மூல புத்தகத்துலதான் மீதி இருக்கக்கூடிய டாபிக் சரிங்களா. உங்களுக்கு நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட். ஸோ இது ரெண்டையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். பாருங்க, நம்பியக பொருள், ஐந்திணையினுடைய பொருள், களவியல், வரைவியல், கற்பியல், ஒலிப்பியல், அதே மாதிரி தொல்காப்பியம் பொருளதிகாரம், புறப்பொருள் வெண்பா மாலை, தொல்காப்பியம் புறத்திணையியல். ஸோ அந்த டாபிக்லயே உங்களுக்கு எல்லாத்தையுமே இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்து இங்க கொடுத்திருக்கிறோம். ஸோ ரெண்டாவது வால்யூமாக இருக்கக்கூடியது யூனிட் நான்கு மற்றும் ஐந்து. சரிங்களா? ஸோ யூனிட் நான்கு மற்றும் ஐந்து இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பக்கங்கள். இதனுடைய டாபிக் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நான்கு ஐந்து யூனிட் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது இரண்டாவது வால்யூம். சரிங்களா? சோ எல்லா தகவல்களும் இதுலயே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். சோ இது போக மூன்றாவது வால்யூம். சோ இந்த மூன்றாவது வால்யூமை பார்க்கும்போது மீதி இருக்கக்கூடிய இயல்களுக்கானது. சரிங்களா? மூல புத்தகத்துல மீதி இருக்கக்கூடிய டாபிக் என்னென்ன டாபிக் இருக்குது சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல ஒன்பதுல இருந்து பதினொன்று வரைக்கும். சரிங்களா? ஒன்பதுல இருந்து பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் ஃபுல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் எயிட்டே இதுல வந்துருது. ஸோ எல்லா தகவல்களும் இதுல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அனைத்துமே உங்களுக்கு மூன்றாவது வால்யூம்ல நானூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது மூன்றாவது வால்யூமா நம்ம இங்க கொடுத்திருக்கிறோம். ஸோ அடுத்து நான்காவது வால்யூமை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு முதல் மூன்று பார்த்தாச்சு. அடுத்து நான்காவது வால்யூம் பாத்தீங்கன்னா மூல புத்தகத்தினுடைய தகவல்ல ஏற்கனவே வந்து ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் முத புத்தகம் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், உங்களுக்கு கொடுத்திருந்தோம். சோ அடுத்து நாலு அஞ்சு கொடுத்திருந்தோம் இல்லையா, அதுல இம்பார்ட்டன்ஸா ஏற்கனவே எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்திருப்போம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைனாவே, சரிங்களா, பாயிண்ட் பை பாயிண்டா அதுல இருக்கக்கூடியதை ஃபுல்லாமே ஒன் லைனா நம்ம அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் இன்னியும் இருக்கக்கூடிய தகவல்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனா உங்களுக்கு யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் அஞ்சு வரைக்கும் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு பக்கங்களை உடையதாக நான்காவது வால்யூம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஐந்தாவது வால்யூமை பொறுத்த வரைக்கும் மீதி இருக்கக்கூடிய டாபிக், சரிங்களா. சோ மீதி அந்த ஒன்னு டு அஞ்சு யூனிட்டை நம்ம பார்த்தாச்சு. ஒன்னு டு அஞ்சு யூனிட்டை பார்த்த பிறகு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல யூனிட் ஆறு.
சரிங்களா? மூல புத்தகத்துல யூனிட் ஆறு, அந்த ஆறை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே சங்க இலக்கியங்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடையதாக எல்லாத்தையுமே ஒன் லைனா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் லைனாவே இது வந்துரும். முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்களை உடையது. இது உங்களுக்கான ஐந்தாவது வால்யூம். அப்ப முதல் ஐந்து யூனிட், ஆறாவது யூனிட்டுக்கு one line question and answer உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அடுத்து வந்து ஆறாவது வால்யூமை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய புத்தகத்துல ஆறாவது வால்யூம் முன்னூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது. ஆறாவது வால்யூம் வந்து முன்னூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை உடையது ஆறாவது வால்யூம். இது யூனிட் ஏழு எட்டு அதனுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து சிலப்பதிகாரம், ஸோ அதை காப்பியங்கள், ஸோ அந்த டாபிக், அந்த பக்தி இலக்கியங்கள், அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே இதுல வந்துருது உங்களுக்கு. யூனிட் சரிங்களா, யூனிட் ஏழு எட்டு, ஸோ அந்த டாபிக் ஃபுல்லாமே இதுல ஆறாவது யூனிட்ல உங்களுக்கு ஒன் லைனாவே எல்லாமே ஒன் லைனாவே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். இது ஆறாவது யூனிட், ஆறாவது வால்யூமு. ஏழாவது வால்யூமை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியது மீதி இருக்கக்கூடியது. ஸோ முதல்ல ஒன்னு டு அஞ்சு பார்த்தாச்சு, அடுத்து ஆறாவது யூனிட் பார்த்தாச்சு, அடுத்து ஏழு எட்டு பார்த்தாச்சு. இப்ப ஒன்பது பத்து பதினொன்று ஏழாவது யூனிட்ல நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பது பத்து பதினொன்று. சரிங்களா? சோ இது முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பக்கங்களை உடையது. சோ இந்த புத்தகம் சரிங்களா, ஏழாவது வால்யூம் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பக்கங்களை உடையது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சரிங்களா, ஒன்பது பத்து பதினொன்னு ஒன் லைனாவே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோ இதை பயன்படுத்திக்கலாம். மீதி இருக்கக்கூடிய எட்டாவது வால்யூம் ஒன்பதாவது வால்யூங்கிறது ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். சரிங்களா? ஸ்கூல் புக்ல யூனிட் வைஸா நம்ம எடுத்திருக்கோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும். அதே மாதிரி சிறப்பு தமிழ் இதனுடைய தகவல்கள் பள்ளி பாட புத்தகத்துல உங்களுக்கு என்னென்ன இருக்குதுங்கிறத டாபிக் வைஸா, அந்த யூனிட் வைஸா, unit one, unit two, unit த்ரீல இருக்கக்கூடிய டாபிக் இந்த ஸ்கூல் புக்ல எங்கெங்க இருக்கு, நீங்க ஸ்கூல் புக்கை முழுவா எடுத்து பார்க்கணும்னு கிடையாது, இது அப்படியே நீங்க பாத்துக்கலாம். அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ல பார்ட் ஒன், இது யூனிட் ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. எல்லா தகவல்களும் இதுக்குள்ளேயே நம்ம ஒன் லைனா உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா எல்லாமே இதை கொண்டு வந்து கொடுத்துட்டோம். சோ இது பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்டாக. சோ இது போக மீதி இருக்கக்கூடிய கடைசி வால்யூம் ஒன்பதாவது வால்யூம் இதே ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இரண்டாவது பாகம். அப்ப மொத்தம் ஒன்பது பாகங்கள் உங்களுக்கு. இதனுடைய பக்கம் முன்னூற்று நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து இது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடியதுல இரண்டாவது பாகம்.
எல்லாமே அந்த யூனிட் வைஸா உங்களுக்கு இது பாயிண்ட் பை பாயிண்டா கிரியேட் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய இருபத்தி மூன்று மூல புத்தகத்தினுடைய தகவல்களாக, சரிங்களா, நம்ம இத ஒன்பது வால்யூமா நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஆசிரியர்கள் இந்த புத்தகம் தேவைங்கிற பட்சத்துல நீங்க மூல புத்தகத்தை வாங்கிக்கலாம். மூல புத்தகத்தை படிக்க முடியாதுங்கிற பட்சத்துல ஒன்லைனை நீங்க பார்த்துக்கலாம். இது போக இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப் நம்ம கொடுக்கிறோம். சோ இந்த இருபத்தி மூன்று புத்தகம் என்பது உங்களுடைய மதிப்பெண் மேஜர்ல நூறு பிளஸ்ன்னு இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன செய்யணும், மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு இந்த இருபத்தி மூன்று புத்தகம் என்பது உங்களுக்கு PGTRB படிப்பதற்கு ஏதுவான புத்தகம். நான் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம் இந்த மூல புத்தகம் இல்லைன்னா இந்த ஒன்லைன். ஆனா அடுத்த ஒரு இருபத்தி மூன்று புத்தகம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அந்த இருபத்தி மூன்று புத்தகம் வந்து உங்களுக்கு மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு சங்க இலக்கியம், அதே மாதிரி வந்து கபிலர், பரணர், பாடல் இயற்றிய வேந்தர்கள், கடையெழு வள்ளல்கள், சோ ஒவ்வொரு ஔவையார், பெண்பார் புலவர், ஒவ்வொரு டாபிக் வைஸா அது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், புத்தகமாகவே இருக்கும். அதுல இருந்து இனிமே நம்ம நினைச்சிரோம் ஒன்லைன் கிரியேட் பண்றோம். அந்த ஒன்லைன் தான் இங்க நம்ம நினைச்ச போறோம், பயிற்சியாக நம்ம கொடுக்க போறோம். சோ இப்ப பயிற்சியினுடைய டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? பயிற்சி எங்க கொடுக்க போறோம்? மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான அந்த இருபத்தி மூன்று புத்தகத்துல இருந்து நம்ம நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகத்தையும் தயார் செய்து அடுத்து நீங்க என்ன செய்யணும், பயிற்சிக்கு தயாராகிக்கோங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நனவாகுவதற்கான வழிமுறையாக சுபைக்குழு கையாளக்கூடிய இந்த முறைக்கு உங்களுடைய ஆதரவு அளித்து உங்களுடைய அரசு பணி கனவை சுபிக்குழுவோடு இணைந்து நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.